வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். என்னுடைய மகனுடைய திருமணத்திற்காக நான் ரிட்டர்ன் ஃகிப்ட் வாங்குறதுக்காக ஷாப்பிங் போனேன். நிறைய நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது வந்து என்னென்னா, ஸ்ரீ மகாலட்சுமி படம் பொறித்த வெள்ளி நாணயம் வந்து ரிட்டர்ன் கிஃப்டில் கொடுக்கலான்னு பார்த்தோம். வெள்ளி நாணயம் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருந்ததுனால எங்களுடைய பிளானை மாற்றி டெக்கரேஷன் பிளேட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஷாப் ஷாப்பிங் போனோம். விதவிதமாக ரிட்டர்ன் கிஃப்ட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து எல்லாமே ரொம்ப கம்மி தான். ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் இருந்தது. ஒரு ட்ரே வந்து அதே மாதிரி உள்ளே வந்து பொறிக்கப்பட்ட டிசைன்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் படும். இன்ச்சஸ் வந்து அதிகமாகும். இன்ச்சஸ் அதிகமாக அதிகமாக ரேட்டும் நமக்கு கூடுதல் படும். எனக்கு இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த யானை ரெண்டு பக்கமும் தும்பிக்கை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் இருக்கும். இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி வந்து ஹார்ட் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நடுவில் பொறிக்கப்பட்ட அந்த ரெண்டு யானையும் அதற்கு நடுவில் வந்து ஃப்ளவர் மாதிரி ப பூ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. விலையும் ரொம்ப கம்மி தான். இன்ச் டேப்பில் வந்து கடைக்காரர் வந்து எங்களுக்கு அளந்து காமிச்சாங்க. எங்களுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய விலை தான். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது. விலை மலிவாக இருந்தாலும் நாம் ஒருவருக்கு கொடுக்கப்படும் கிஃப்டில் வந்து அது தரமும் சரி, அதில் பொறிக்கப்பட்ட கலை நயமும் சரி, எல்லாரும் கண்டிப்பாக இதை விரும்பி ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கையில் இந்த பிளேட் வாங்கலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் இன்னுமே எங்களுடைய தேர்வு முடியலை. எ என்னுடைய மகள் அடுத்தடுத்து கிஃப்ட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு இதில் பதிவிடலான்றிருக்கேன். ஒரு லக்ஷ்மின்றவங்க வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுடைய வீட்டு புது மனை புகு விழாக்கு ஸ்ரீ மகாலட்சுமி படம் வந்து தங்கத்தால் ஆன படம் வந்து நான் எங்கள் வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு புதுமனை புகு விழாவுக்கு வந்த அனைவருக்குமே நான் கொடுத்தேன். அப்போ வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு கருத்து தெரிவித்தாங்க, இந்த மாதிரி படம் வந்து சுவாமி படம் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது இட் அப்படி என்று அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அவங்க மனம் வருத்தப்பட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேன், அவங்களுக்கு மட்டும் இல்லை மற்ற அனைவருக்கும் சொல்கிறேன், சுவாமி படம் கொடுப்பதில் எந்தவித தவறும் இல்லைங்க. சுவாமி கும்பிடாம சுவாமியே இல்லை என்று சொல்பவருக்கு நாம் வந்து இந்த மாதிரி சுவாமி படம் கொடுக்கக்கூடாது. நல்ல மனசோட நாம் வந்து நாம் நல்லா இருக்கிற மாதிரி அனைவரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நல்ல மனசோட அவங்க வந்து ஸ்ரீ மகா மகாலட்சுமி படம் தங்கத்தால் பொறிச்சு கொடுத்துருக்காங்க. அதில் எந்த வித தவறும் இல்லை. நல்ல மனசோட அவங்க கொடுத்ததுனால நடப்பதை அனைத்துமே நன்மை நன்மையாக தான் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையே கிடையாதுங்க. நிறைய கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா சுவாமி படம், அதே மாதிரி சில்வர் ந கோ ஸ்ரீ மகாலட்சுமியோ ஸ்ரீ குபேரன் பொறிச்ச நாணயங்கள், இந்த மாதிரிலாம் வந்து படம் வந்து நிறைய கோவிலிருந்து வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இல்லத்து விழாக்களுக்கு வந்து சுவாமி படம் பொறிச்ச நாணயங்களாகவும் கொடுப்பாங்க, வால் ஹேங்கிங்காகவும் கொடுப்பாங்க. அதில் நிச்சயமாக தவறு எதுவுமே கிடையாதுங்க. கொடுப்பவர் மனமும் வாங்குபவர் மனமும் தான் இங்கு ஒன்றுபட வேண்டும். ஆம், சிலவங்க வந்து என்ன செய்வாங்க, வேறு மாதிரி கருத்துக்கள் தெரிவி தெரிவிப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து மனம் கலங்க வேண்டிய தேவையே கிடையாதுங்க. இதில் எந்தவித தவறும் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி நல்ல வசதியாக இருக்கிறவங்க கூட விசிட்டிங் கார்டை அடிக்கும்போது கூட சுவாமி படம் பொறிச்சு அவங்க அடிப்பாங்க. அவங்களும் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நகை கடைகளில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களும் சுவாமி படம் வச்சு பூக்கள்லாம் வச்சு நம்ம நகை வாங்கும்போது நமக்கு கேலண்டர் பின்னாடியும் ஃப்ரண்ட்டில் வந்து பெருமாள் படம், அந்த முருகர் படம் மாதிரி பொறிச்சு தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதற்காக அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு வருமா அப்படிலாம் இல்லைங்க. சுவாமி படம் யாருக்கு வேணால் நம்ம கொடுக்கலாம். அதனால் நீங்கள் மன வருத்தப்படாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் ஒரு வழியாக என்னுடைய மகனின் திருமணத்திற்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டு வந்து செலக்ட் பண்ணிட்டோம். எந்த கிஃப்ட்டுன்றது இன்னுமே நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருந்ததுனால நான் கவனிக்கலை. நான் வீட்டில் போய் தான் பார்க்கணும். எப்படி இந்த கிஃப்ட்டு இப்போ நான் இங்கே பார்க்குற கிஃப்ட்டு தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு தேர்வு செய்து இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவிலிருந்து சுவாமி படம் கிஃப்டாக கொடுக்கலாமா வேண்டாமா என்ற மனக்குழப்பம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.